மத்ராபுரம் எப்போ நம்முடைய கோட்டை. இந்த பகுதிக்கு அத்தனை திட்டம் நம்ம தான் செஞ்சு கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு வெற்றி வேட்பாளர் கார்த்திக் அப்புசாமி அவர்கள் இதே போல கிராமத்தை சேர்ந்தவர். இந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நம்முடைய மாசாணியம்மன் கோயில் உங்களுக்கு தெரியும். ஆனால் நிறைய பேர் போயிருங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு வீடு, அது நம்ம தொகுதி தான், நம்ம நாடாளுமன்ற தொகுதி. ஆகவே ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த கார்த்திக் அப்புசாமி என்கிற கார்த்திகேயன் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு இந்த தொகுதியில் ஒரு எம்பி ஜெயிச்சார், உங்களுக்கு தெரியும். திமுக 5 வருஷமா அவர் பார்த்துருங்கன்னு தெரியல, பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி மகேந்திரன் நம்ம கட்சியில் ஒருத்தர் ஜெயிச்சார், எப்ப கூப்பிட்டாலும் வருவாரு, கேட்ட நிதியெல்லாம் கொடுத்துருக்காரு நம்ம தொகுதிக்கு. இப்ப சமீபத்தில் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். நம்ம ஊருக்கு நம்ம ஸ்கூலு, இந்த ஸ்கூலுக்கு நான் ஃபண்ட் ஒதுக்கினேன். இப்ப நான் வந்து எம்எல்ஏ எதிர்கட்சி தான். நம்ம ஆளுங்கட்சியா இருக்கும்போது நம்ம நிறைய நிதி இந்த பஞ்சாயத்துக்கு ஒதுக்கணும், ரோடு போட்டோம், இந்த ரோடு விரிவாக்கம் பண்ணோம், பஸ் ஸ்டாண்டு கட்டி கொடுத்தோம், நிறைய பண்ணோம். அப்ப ஸ்கூல் பில்டிங் பெருசாக கட்டி கொடுத்தோம். இப்போ இந்த பில்டிங் ஒன்று வேணும்னு கேட்டாங்க. இருக்கிற அந்த ஸ்கூலுடைய அந்த பொறுப்பாளர் தெரியும், இந்த நம்முடைய பெற்றோர் சங்க பொறுப்பாளர்கள் எல்லாரும் இங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தம்பிகள் இருக்காங்க பார்க்குறேன். ஆகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதுக்கு நான் ஒரு நிதி கொடுத்தேன். சரி, இந்த தொகுதியோட எம்பி கிட்ட போய் நிதி கேட்கறதுக்கு போயிருந்தாங்க. இங்கே அதே போல குளத்துப்பாளையம் ஸ்கூலு போய் கேட்டால் அதெல்லாம் இல்லை, கொடுக்க முடியாதுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் நேரடியாக CV Shanmugam விழுப்புரத்துக்கு ஃபோன் பண்ணி எடப்பாடி கிட்ட சொல்லி நம்ம ராஜ்யசபா எம்பி கிட்ட கேட்டு 31 லட்சம் இந்த ஊருக்கு வாங்கி கொடுத்தேன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அப்ப எதிர்கட்சியா இருந்தா கூட நம்ம எம்பி கிட்ட விழுப்புரத்தில் வாங்குறோம். நம்ம எம்பி கார்த்திகேயன் வெற்றி பெற்றால் அவரே பண்ணுவார். திமுக எம்பி 5 வருஷமா வராம இல்லை, ஒன்றும் பண்ணல. ஆகவே இந்த தொகுதிக்கு, நம்முடைய தொண்டாம் தொகுதிக்கு சாலைகள், பாலங்கள், கூட்டுக்குடி திட்டம், தனி ஒரு கல்லூரி, 50 கிலோமீட்டர் இருந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம், கூட்டுக்குடி திட்டத்தை இங்கே குடிநீருக்கு நான் கொண்டு வந்து கொடுத்தேன். அம்மா இருக்கும்போது கொண்டு வந்து கொடுத்தேன், உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு திமுக ஒரே ஒரு திட்டம் கூட தெரியல, 3 வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, எதுவுமே செய்யல. இன்னைக்கு கொரோனா எல்லாம் வந்தபோது தெரியும், இன்னைக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுத்தோம், ஒவ்வொரு பாக்ஸ் கொடுத்தோம், காய்கறி கொடுத்தோம். ஆனால் திமுக ஆட்சி வந்து கொரோனா வந்து அவங்க வந்து உயிர்களே காப்பாற்றல. ஆகவே என்றைக்கும் நான் உங்கள் சகோதரன், எந்த நேரத்தும் உங்களுக்காக பணியாற்றுவேன். நம்மளை போலவே அருமை தம்பி கார்த்திகேயன் அவர்கள் பணியாற்றுவார்கள். கண்டிப்பாக எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் edapadiyar முதலமைச்சர் வந்துடுவார். திமுக செய்யாத திட்டங்கள் தோட்டத்துக்கு போற ரோடு கூட எல்லாம் போட்டு கொடுத்தோம், எந்த ரோடு விடல. அப்படி விடுபட்ட ரோடு மட்டுமல்ல, விடுபட்ட பணிகளை செய்வோம் என்று சொல்லி இன்றைக்கு தொண்டாமுத்தூர் இந்த பகுதியில் கூடிய 90 குளங்களை நிறைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நம்ம edapadiyar அறிவிக்க வச்சோம். அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டிருக்காங்க. கண்டிப்பா மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமையில் வரும். அப்போ நம்ம பகுதியில் குளங்களை நிறைக்கக்கூடிய அந்த திட்டத்தையும் நிறைவேற்றுவோம் என்று சொல்லி நம்முடைய கார்த்திக் அப்புசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.